ஒரு காலத்தில் தங்கம் வாங்குவது என்பது வெறும் அழகுக்காகவும் சேமிப்புக்காகவும் மட்டும்தான் இருந்தது. ஆனால் 2026-இல் நிலைமை தலைகீழாக மாறியிருக்கிறது. இன்று தங்கம் என்பது வெறும் ஆபரணம் அல்ல, அது ஒரு உலகளாவிய ஆயுதம். ஆம், வல்லரசு நாடுகளுக்கிடையேயான ரகசிய போரில் தங்கம்தான் இப்போது மிக முக்கியமான கருவி. ரஷ்யா இல்லையென்றால் தங்கம் விலை குறைந்துவிடும் என்று பலர் நினைத்தார்கள். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? ரஷ்யாவை தாண்டி இப்போது உலக தங்கச் சந்தையை தீர்மானிக்கும் சக்திகள் வேறு சில நாடுகளின் கைக்கு மாறியிருக்கிறது. ஒரு அவுன்ஸ் தங்கம் $5,000 தாண்டி செல்வதை பார்க்கும்போது இது எங்கே போய் முடியும் என்ற கேள்வி நம் எல்லோருடைய மனதிலும் இருக்கிறது. இன்று நாம் பார்க்கப் போவது உலக தங்கச் சந்தையின் பின்னால் ஒளிந்திருக்கும் அந்த பெரிய அரசியல் மற்றும் பொருளாதார மாற்றங்களை பற்றித்தான். 2026இன் தொடக்கத்திலேயே தங்கம் விலை முன்னெப்போதும் இல்லாத உச்சத்தை தொட்டது. இதற்கு பின்னால் ஒரு பெரிய காரணம் இருக்கிறது. அதுதான் டி-டாலரைசேஷன். அதாவது உலக நாடுகள் அமெரிக்க டாலருக்கு மாற்றாக ஒரு வலுவான சொத்தை தேடுகின்றன. அதில் முதலிடத்தில் இருப்பது தங்கம். குறிப்பாக சீனா மற்றும் இந்தியா போன்ற நாடுகள் தங்கத்தை டன் கணக்கில் குவித்து வருகின்றன. சர்வதேச சந்தையில் இப்போது ரஷ்யாவின் ஆதிக்கம் குறைந்துவிட்டாலும் சீனா என்கிற டிராகன் மிக வேகமாக உள்ளே வந்திருக்கிறது. சீனா ஏன் இவ்வளவு தங்கத்தை வாங்குகிறது? இந்தியாவுக்கும் இதற்கும் என்ன சம்பந்தம்? இது உங்கள் வீட்டு தங்க விலையை எப்படி பாதிக்கிறது? இதைத்தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கப் போகிறோம். இதை புரிந்து கொண்டால்தான் இனி வரும் காலங்களில் நீங்கள் தங்கத்தில் முதலீடு செய்யலாமா வேண்டாமா என்பதை தீர்மானிக்க முடியும். உறுதியாக தெரிந்தது என்னவென்றால், 2025 மற்றும் 2026ஆம் ஆண்டுகளில் மத்திய வங்கிகள் தங்கத்தை வாங்கும் வேகம் 30% அதிகரித்துள்ளது. ஜேபி மார்கன் போன்ற சர்வதேச நிறுவனங்களின் அறிக்கையின்படி 2026 இறுதிக்குள் தங்கம் ஒரு அவுன்ஸ் $6,000 தொட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இங்கேதான் ட்விஸ்ட் இருக்கிறது. வழக்கமாக தங்கம் விலை உயரும்போது மக்கள் வாங்குவதை குறைப்பார்கள். ஆனால் இப்போது நிலைமை வேறு. தங்கம் விலை ஏற ஏற அதன் மீதான மோகம் உலக நாடுகளுக்கு இன்னும் அதிகமாகிறது. இது ஒரு சாதாரண விலை ஏற்றமல்ல, இது ஒரு மிகப்பெரிய பொருளாதார மாற்றத்தின் அறிகுறி. சரி, இந்த மாற்றத்தின் பின்னணியில் இருக்கும் முதல் முக்கிய வீரரை பார்ப்போம். அதுதான் சீனா.
சீனாவை பொறுத்தவரை அவர்கள் தங்கத்தை சேமிப்பது என்பது ஒரு நீண்டகால திட்டம். கடந்த 13 மாதங்களாக சீன மத்திய வங்கி தொடர்ந்து தங்கத்தை வாங்கி வருவதாக புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. இப்போது சீனாவால் உலக தங்க விலையை தலைகீழாக மாற்ற முடியும். அவர்கள் ஏன் அமெரிக்க டாலரை விட்டுவிட்டு தங்கத்தை நாடுகிறார்கள்? இங்கே ஒரு முக்கியமான கேள்வியை உங்களிடம் கேட்கிறேன். ஒரு நாடு தனது மொத்த கையிருப்பையும் தங்கமாக மாற்றினால் அமெரிக்க டாலரின் மதிப்பு என்னவாகும்? உங்களோட கருத்து என்னவென்பதை பதிவிடுங்கள்.
சீனாவை பொறுத்தவரை அவர்கள் டிஜிட்டல் யுவான் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறார்கள். இந்த டிஜிட்டல் கரன்சிக்கு தங்கம் ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்கும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். சீனாவின் இந்த தந்திரம் வெறும் பொருளாதார சார்ந்தது மட்டுமல்ல, இது ஒரு புவிசார் அரசியல் ஆட்டம். பெல்ட் அண்ட் ரோட் இனிஷியேட்டிவ் மூலம் பல நாடுகளுடன் சீனா ஒப்பந்தம் செய்துள்ளது. இந்த ஒப்பந்தங்களில் இப்போது தங்கத்தையும் ஒரு முக்கிய அங்கமாக மாற்ற சீனா முயன்று வருகிறது. இதன் மூலம் உலக வர்த்தகத்தில் அமெரிக்க டாலரின் ஆதிக்கத்தை உடைக்க முடியும் என்பது சீனாவின் கணக்கு. 2025இல் சீனா தனது வசமிருந்த அமெரிக்க திரைசேரி பத்திரங்களை பெருமளவு விற்றுவிட்டு அந்த பணத்தை அப்படியே தங்கமாக மாற்றியுள்ளது. சுமார் 74 மில்லியன் அவுன்ஸ் தங்கத்தை சீனா இப்போது தன் வசம் வைத்துள்ளது. இது உலக சந்தையில் ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்ததாக நாம் பார்க்க வேண்டியது யாரும் எதிர்பார்க்காத ஒரு பெரிய சக்தி. அதுதான் இந்தியா. உலகளவில் தங்கம் வாங்குவதில் இந்தியா எப்போதும் முன்னணியில் இருக்கும். ஆனால் 2026இல் இந்தியர்களின் அணுகுமுறை மாறியிருக்கிறது. முன்பு தங்கம் என்றால் நகைகள் மட்டும்தான். ஆனால் இப்போது இந்தியர்கள் டிஜிட்டல் கோல்டு மற்றும் கோல்டு ETF போன்றவற்றில் அதிக முதலீடு செய்ய தொடங்கியுள்ளனர். 2025 செப்டம்பர் மாத புள்ளி விவரங்களின்படி இந்திய கோல்டு ETF முதலீடுகள் கடந்த ஆண்டை விட 7 மடங்கு அதிகரித்துள்ளன. இது ஆச்சரியமாக இருக்கிறதல்லவா? ஒரு பக்கம் விலை ஏறினாலும் இந்திய மக்கள் தங்கத்தை ஒரு பாதுகாப்பான முதலீடாகவே பார்க்கிறார்கள். இந்திய அரசின் கொள்கைகளும் இதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன.
இந்திய அரசாங்கம் தங்கத்தின் மீதான இறக்குமதி வரியை 15%-இலிருந்து 6% குறைத்தது உங்களுக்கு தெரிந்திருக்கும். இதன் மூலம் தங்கம் கடத்தல் குறையும் என்றும் முறைப்படியான வர்த்தகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தங்க விலை சர்வதேச அளவில் ஏறிக்கொண்டே போவதால் இந்த வரி குறைப்பு மக்களுக்கு பெரிய அளவில் பலன் தரவில்லை. ஆனாலும் இந்தியாவின் மத்திய வங்கி தனது தங்க கையிருப்பை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. சுமார் 10% மேலான இந்தியாவின் அந்நிய செலவாணி கையிருப்பு இப்போது தங்கமாகவே இருக்கிறது. இது இந்திய ரூபாயின் மதிப்பை தக்க வைக்க உதவும் ஒரு பாதுகாப்பு அரண். ஆனால் இதை பற்றி சிலரின் கருத்து என்னவென்றால், அதிகப்படியான தங்கம் இறக்குமதி இந்தியாவின் வர்த்தக பற்றாக்குறையை அதிகரிக்கும் என்பதுதான். இப்போது தங்கச் சந்தையில் நுழைந்திருக்கும் புதிய வேல்கள் பற்றி பார்ப்போம். அவைதான் மத்திய கிழக்கு நாடுகள். சவுதி அரேபியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் இப்போது தங்கத்தை நோக்கி திரும்பியுள்ளன. பெட்ரோலிய பணத்தை வைத்து மட்டுமே காலம் தள்ள முடியாது என்பதை அவர்கள் உணர்ந்து விட்டார்கள். அதனால்தான் விஷன் 2030 போன்ற திட்டங்களின் ஒரு பகுதியாக தங்கத்தை சேகரிக்கத் தொடங்கியுள்ளனர். எண்ணெய் விலை சரிந்தாலும் தங்கம் தங்களை காப்பாற்றும் என்று அவர்கள் நம்புகிறார்கள்.
குறிப்பாக துபாய் நகரம் இப்போது உலக தங்க வர்த்தகத்தின் மையப்புள்ளியாக மாறி வருகிறது. ரகசியமாக தங்கம் வாங்குபவர்களுக்கும் பெரிய அளவில் முதலீடு செய்பவர்களுக்கும் துபாய் இப்போது ஸ்வர்க்கமாக இருக்கிறது. இந்த இடத்தில் ஒரு முக்கிய விஷயத்தை கவனிக்க வேண்டும். ஆசிய நாடுகளின் மத்திய வங்கிகளும் இப்போது அமைதியாக தங்கத்தை வாங்கி வருகின்றன. வியட்நாம், இந்தோனேஷியா மற்றும் தாய்லாந்து போன்ற நாடுகள் தங்கள் பொருளாதார நிலைத்தன்மைக்காக தங்கத்தை ஒரு கேடயமாக பயன்படுத்துகின்றன. சர்வதேச ஊடகங்கள் மற்றும் அரசு அறிக்கைகளின்படி வளர்ந்து வரும் நாடுகள் தங்கள் இருப்பில் 15 முதல் 25% வரை தங்கமாக வைத்திருக்க இலக்கு வைத்துள்ளன. ஆனால் அமெரிக்கா மற்றும் ஜெர்மனி போன்ற வளர்ந்த நாடுகள் ஏற்கனவே 70%க்கும் மேல் தங்கத்தை வைத்துள்ளன. இந்த இடைவெளியை நிரப்பத்தான் இப்போது ஆசிய நாடுகள் போட்டி போட்டுக்கொண்டு தங்கத்தை வாங்குகின்றன. இதுதான் உலகச் சந்தையில் தங்கத்தின் தட்டுப்பாட்டை உருவாக்கி விலையை உயர்த்துகிறது.
சரி, இந்த தங்க விலை உயர்வால் சாதாரண மனிதர்களுக்கு என்ன லாபம் அல்லது நஷ்டம்? 2026-இல் பணவீக்கம் என்பது உலகளாவிய பிரச்சனையாக இருக்கிறது. உங்கள் கையில் இருக்கும் பணத்தின் மதிப்பு குறைந்து கொண்டே போகும்போது தங்கம் மட்டுமே அதன் மதிப்பை தக்க வைத்துக் கொள்கிறது. உதாரணமாக, 2025-இல் 1 லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிய பொருட்கள் 2026-இல் 1,10,000ஆக மாறலாம். ஆனால் அதே 1 லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் தங்கம் வாங்கியிருந்தால் அதன் மதிப்பு இப்போது 1,40,000 வரை உயர்ந்திருக்க வாய்ப்புள்ளது. இதனால்தான் நடுத்தர வர்க்கத்தினர் கூட இப்போது சிறுகச் சிறுக தங்கத்தில் முதலீடு செய்ய ஆர்வம் காட்டுகிறார்கள். ஆனால் இதில் ஒரு எச்சரிக்கையும் இருக்கிறது. தங்கம் விலை எப்போதும் ஏறிக்கொண்டே இருக்காது. சில நேரங்களில் சரிவுகளும் வரலாம். இதன் பின்னணி என்னவென்றால், அமெரிக்க ஃபெடரல் வங்கி வட்டி விகிதங்களை குறைக்கும்போது தங்கம் விலை ஏறும். 2026-இல் வட்டி விகிதங்கள் குறைக்கப்படலாம் என்ற எதிர்பார்ப்பு இருப்பதால் முதலீட்டாளர்கள் தங்கத்தை நோக்கி பாய்கிறார்கள். மேலும் ஈரான் மற்றும் அமெரிக்கா இடையேயான பதற்றம், ரஷ்யா உக்ரைன் போர் நீடிப்பது போன்ற புவிசார் அரசியல் பிரச்சனைகள் தங்கத்தை ஒரு சேஃப் ஹேவன் ஆக மாற்றியுள்ளது. உலகம் எப்போது பதற்றமாக இருக்கிறதோ அப்போது தங்கம் விலை ராக்கெட் வேகத்தில் ஏறும் என்பது வரலாறு. இப்போது நாம் அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில்தான் இருக்கிறோம். பொதுவான பின்னணி தகவல்களின்படி, ஒரு நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சியடையும் போது அந்த நாட்டின் கரன்சியை யாரும் நம்ப மாட்டார்கள். ஆனால் தங்கம் என்பது உலகளாவிய கரன்சி. செவ்வாய் கிரகத்திற்கே சென்றாலும் தங்கத்திற்கு மதிப்பு இருக்கும் என்று வேடிக்கையாகச் சொல்வார்கள். இதுதான் இப்போது மத்திய வங்கிகளின் வியூகம். அவர்கள் டாலரை நம்புவதை விட தங்கத்தை நம்புகிறார்கள். 2026-இல் சுமார் 755 டன் தங்கத்தை மத்திய வங்கிகள் வாங்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது.
இது முந்தைய ஆண்டுகளை விட சற்று குறைவு என்றாலும் நீண்டகால அடிப்படையில் இது மிகப்பெரிய அளவு. இதனால்தான் நிபுணர்கள் தங்கத்தின் எதிர்காலம் பிரகாசமாக இருப்பதாக கூறுகிறார்கள்.
இங்கே சில முக்கியமான கேள்விகள் எழுகின்றன. முதலாவதாக, தங்கம் விலை குறையவே குறையாதா? அறிக்கைகள் கூறுவது என்னவென்றால், அமெரிக்க டாலர் மீண்டும் பலமடைந்தாலோ அல்லது உலக போர் பதற்றங்கள் குறைந்தாலோ தங்கம் விலையில் சிறிய சரிவு ஏற்படலாம். இரண்டாவதாக, பழைய தங்கத்தை விற்பது லாபகரமானதா? 2026இன் உச்ச விலையில் உங்கள் பழைய தங்கத்தை விற்க இது ஒரு நல்ல வாய்ப்பு என்று சில ஆலோசகர்கள் கூறுகிறார்கள். ஆனால் மீண்டும் வாங்கும்போது கூடுதல் விலை கொடுக்க வேண்டியிருக்கும் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். மூன்றாவதாக, பிட்காயின் போன்ற டிஜிட்டல் சொத்துக்கள் தங்கத்திற்கு போட்டியாக வருமா? சில இளைய தலைமுறையினர் பிட்காயினை டிஜிட்டல் கோல்டு என்று அழைத்தாலும் மத்திய வங்கிகள் இன்னும் தங்கத்தையே அதிகம் நம்புகின்றன. தங்க சந்தையின் இந்த புதிய மாற்றத்தில் ஒரு சாதாரண முதலீட்டாளராக நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? முதலில், உங்கள் மொத்த பணத்தையும் தங்கத்தில் போடாதீர்கள். நிபுணர்களின் கருத்துப்படி உங்கள் முதலீட்டு போர்ட்போலியோனில் 10 முதல் 15% வரை தங்கம் இருப்பது நல்லது. அதுவும் நகையாக வாங்குவதை விட கோல்ட் காயின்கள் அல்லது டிஜிட்டல் முறையில் வாங்குவது சேதாரம் மற்றும் செய்கூலி இழப்புகளை தவிர்க்க உதவும். 2026இல் தங்கம் வாங்குவது என்பது ஒரு ஆடம்பரம் அல்ல, அது ஒரு பொருளாதார தற்காப்பு. உலக நாடுகள் இப்போது செய்து கொண்டிருப்பதும் அதைத்தான். அவர்கள் தங்கள் நாட்டை பாதுகாக்க தங்கத்தை அரணாக பயன்படுத்துகிறார்கள். சுருக்கமாக சொன்னால், தங்கம் விலை உயர்வு என்பது வெறும் ஒரு பொருளின் விலை உயர்வு அல்ல. இது அமெரிக்க டாலரின் ஆதிக்கம் குறைந்து வருவதையும் ஆசிய நாடுகளின் எழுச்சியையும் காட்டுகிறது. சீனா, இந்தியா, ஐக்கிய அரபு அமீரகம் போன்ற நாடுகள் இப்போது தங்க சந்தையின் புதிய எஜமானர்களாக உருவெடுத்துள்ளன. இனிவரும் மாதங்களில் ஈரான், அமெரிக்க
இந்த வீடியோவின் இறுதியில் நான் உங்களிடம் கேட்க விரும்புவது ஒன்றுதான். தங்கம் விலை 2026 இறுதிக்குள் ஒரு சவரன் எவ்வளவு ரூபாயை தொடும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? அல்லது இது ஒரு தற்காலிகமான விலையேற்றமா? உங்களது கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பகுதியில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பயனுள்ள தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். மீண்டும் ஒரு முக்கியமான உலக அரசியல் மற்றும் பொருளாதார செய்தியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.